Audio Jungle.
Ranipet மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான வளர்மதி காரை பகுதியில் அமைந்துள்ள அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் தனது வாக்கினை பதிவு செய்தார்.
கொஞ்சம் பின்னாடி வாப்பா.
இதனைத் தொடர்ந்து ranipet நவல்பூரில் உள்ள கங்காதரா மேல்நிலைப் பள்ளியில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர்.காந்தி தனது குடும்பத்தினருடன் வரிசையில் நின்று வாக்களித்தார். அப்போது திமுக மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் வினோத் காந்தி, மாவட்ட மாணவர் அணி வினோத், கமலா காந்தி, சந்தோஷ் காந்தி, ஷீலா வினோத் காந்தி ஆகியோர் வாக்களித்தனர். இதேபோல் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி இந்தியா கூட்டணி திமுக வேட்பாளர் எஸ். ஜெகத் ரட்சகன் சென்னை அடையாறில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கை பதிவு செய்தார். Ranipet நகரமன்ற துணைத் தலைவர் ரமேஷ் கர்ணா ஸ்ரீனிவாசன் பேட்டையில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை பதிவு செய்தார்.